வணக்கம் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆர் ஹென்றி அவர்களின் பிறந்தநாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்தநாளை முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தாா் தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர் பொருளாளர் சந்திரசேகர் துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார் ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் தேசிய பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் முக்கிய பிரமணவர்கள் உறுப்பினர்கள் மன்னியற்றி புரியவர்கள் அச்சுலை பெருக்கும் பிறந்த நாளை கொண்டாந்து இருக்கலாம் ஏன் அப்படின்னா நீங்க இந்த நிகழ்ச்சி துவக்கத்துல பார்த்திருப்பீங்க பார்வை நான் என்னுடைய துவக்க காலத்துல தொடை வண்டியில பயணிக்கிறது ஒரு பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் வெட் பண்ற நிலைமையை பார்த்து நான் மருத்தப்பட்டிருக்கேன் அவர்களோடு நான் பேசும்பொழுது அவர்கள் வந்து நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத் திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய கட்டமைப்பு இந்த பெயராவினுடைய புதிய கட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் கூட பதினைந்து ஆண்டுகள் பயணிக்கிறாரு பதினாறாவது ஆண்டுதாக வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செந்தற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் இல்லாத ஒரு நீட்டி இல்லாதவருக்கு ஏழாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நல திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றைய நான் அந்த அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் கொண்டாடுவதற்கு இல்லை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் இதுதான் நிதர்சனம் இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மூன்று வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னா மெட்ராசி ப்ராப்பர்ட்டிஸ் சிந்து ராமமூர்த்தி சாரு பாலசிம்மன் சாரு உமாமகிசன்னு சாமிநாதன் அண்ணா கோபாலகிருஷ்ணன் சாரு கார்த்திக் தம்பி சுதாகர் அண்ணு சுரேஷ் சார் பாலமுருகன் பன்ரொட்டி அதே போல மோகன் அண்ணன் நடுக்கட்டை மோகன் அண்ணு திருப்பூர் லோகநாதன் சார் நம்ம நீலகிரி நந்தன் திருவாரூர் பிரியாகாந்தன் தம்பி அதே போல மோகன் குமார் சார் பிரம்மன் பினான்ஸ் வந்தவர் அதே போல உதயகுமார் சார் கவில் மூன்று வேளையில் எண்ணற்ற முதியோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு கணத்தை நீக்கி நீங்க உணவு வழங்க வேண்டியது அதே மாதிரி இன்னும் கூடுதலா அதிபர் பிடிசிபி அலுவலகத்தில் ஒரு பதினைந்து பன்னிரெண்டு வடிந்த அந்த நலக்கல்வியை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறாரு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைவர் அவருக்கும் நன்றி இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து அஹ் பட்டியலை இன்னும் வரல வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்ற செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அதனுடைய பட்டியலையும் வரல அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் பிரீமேக்கர் பவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை வழங்கிறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் இடத்துல அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காதனால அவர் தள்ளி வச்சிருக்கிறார் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை ஆகச்சிருந்து அரும்பு திட்டங்களை தேவையில் மக்களுக்கு